ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஒரு பிரசன்ன சோழி பிரசன்ன அனுபவம். ஆழ்வார் குறிச்சி போகிற வழியில் ஒரு சின்ன கிராமம். நான் போடக்கூடிய வீடியோவில் எக்ஸாக்டான கிராமத்தை சொல்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, சில ரகசியங்கள் அவங்களுக்கு சில மனவேதனையை உண்டு பண்ணலாம், அந்த ஊர்க்காரங்களுக்கோ அல்லது அந்த குடும்பத்தாருக்கோங்கிறதுனால. அதனால் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஊரை சொல்லி, அந்த வழியை சொல்லி, அந்த கோவிலையோ தெய்வத்தையோ சொல்லி இந்த வீடியோவை கொண்டு போயிட்டு. ஸோ ஆழ்வார்குறிச்சி போகிற வழியில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு கோவில். அந்த கோவிலானது முப்புடாதி அம்மன் கோவில். இந்த முப்புடாதி அம்மன்னா மூன்று முகம் கொண்ட அம்பாள். இந்த தென் மாவட்டங்களில், இந்த நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த முப்புடாதி தெரியும். மற்றபடி மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு, வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் இந்த முப்புடாதி ரொம்ப குறைவு. ஸோ எல்லா பக்கமும் இந்த வீடியோ பார்க்கறதுனால சொல்கிறேன். முப்புடாதினா மூன்று அம்சம் கொண்ட, மூன்று முகங்களை கொண்ட தெய்வமாக இருக்கும். அது சாஸ்திர ரீதியாக அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்புடாதி என்பது மகாலட்சுமி, மகாகாளி, மகா சரஸ்வதி இந்த மூணும் சேர்ந்த ஒரே அம்பிகை ரூபமாக இருக்கிறதுனால அதுக்கு முப்பிடாதி அப்படின்னு பெயர் இந்த ஏரியாவில், நெல்லை மாவட்டங்கள். இப்போ ஆழ்வார்குறிச்சி போகிற வழியில் ஒரு கோவில். அந்த முப்பிடாதி அம்மன் கோவிலில் உள்ள பத்ரகாளி, சந்தனமாரியம்மன், பத்ரகாளி அம்மன் மூணு மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், வாச தேவ தெய்வங்கள், பரிவார தெய்வங்களாக சுடலை மாடசாமி, சிவனணைந்த பெருமாள், இந்த மாதிரியாக ஆண் தெய்வங்கள் பரிவார தெய்வமாக, காவல் தெய்வமாக இருந்துட்டு வருது. ஊர் ஒரு சின்ன குக்கிராமம். இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வீடுகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த முந்நூறு வீடுகள் இருக்கக்கூடிய கிராமத்தில் அந்த கோவிலில் நம்ம பிரசன்னம் பார்க்க போயிருந்தோம். பிரசன்னம் ஜோலி பிரசன்னம் எடுத்து வச்சு பார்க்கும் பொழுது அங்கே அந்த கோவிலில் வழிபாடு முறைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடு முறைகள் ஓரளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த பெண் தெய்வமாக முப்புடாதி அம்மன், பத்திரகாளி அம்மன், சந்தனமாரி அம்மனுக்கு இருக்கக்கூடிய பரிவார தெய்வமாக இருக்கக்கூடிய சுடலை மாடசாமி, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சிவனணைந்த பெருமாள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா சரியான வழிபாடு இல்லை. வழிபாடு இல்லைன்னா அது ஒரு பேருக்கு தான் இருக்கே தவிர அதை யாருமே வந்து ஆத்மார்த்தமாக அதை வந்து வணங்கலை. அப்போ நம்ம பிரசன்னம் பார்க்கும் பொழுது நமக்கு அதில் இது சுட்டி காட்டிய ஒரு கிரக பாவமானது, பாவகத்தின் அடிப்படையில், கிரகங்களின் அடிப்படையில் ஆண் தெய்வங்கள் எல்லாம் பலவீனமாக இருக்கு, பெண் தெய்வங்கள் பலமாக இருக்கு. ஆனால் பலமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வத்திட்ட அந்த ஊர் பக்தர்கள் எல்லாம் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு என்ன வேணும்னு கேட்கறத விட அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரியாக நடக்கணும், கெடுதல் நடக்கணும் அப்படின்னு கும்பிடக்கூடிய தன்மை அதிகமாக இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. அதனால தான் நான் ஊரில் ஊரை பற்றி நான் பெரும்பாலும் சொல்லிக்கல. அப்போ என்னென்னா, இந்த கோயிலில் சாமி கும்பிட வரக்கூடியவங்க எனக்கு இந்த வரம் கொடு, திருமணம், எங்கள் வீட்டில் குழந்தைக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு தனக்கு வேண்டதை விட அவங்க வீட்டில் உள்ளால அந்த ஆள் எனக்கு எதிரியாக இருக்காங்க, அவங்க நாசமாக போயிடணும், இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு வீட்டில் சண்டை வந்துடணும், அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்காமல் போயிடணும், இந்த வீட்டில் குழந்தை பிறக்காமல் போயிடணும்னு வேண்டுதல்களையே நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய வேண்டுதல்கள் அதிகம். நான் ஒரு வீடியோவில் ரொம்ப ஹார்ஷாக சொல்ல வேண்டாங்கிறதுனால சொல்லலை, பட் பிரசன்னம் பார்க்கும்போது நான் உடச்சி சொல்லியிருக்கேன். அதாவது ரொம்ப அடுத்தவங்க கெட்டு போகணுங்கிற வேண்டுதல் அதிகமாக இருந்தது, தான் நல்லா இருக்கணும்னு வேண்டுதல் குறைவாக இருந்தது அப்படிங்கிற ஒரு பாவத்தை எடுத்து சொல்லி, ஆண் தெய்வங்கள் பலவீனமாக இருக்கு, அதனால இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆண்கள் குறைந்திருப்பார்கள். கிட்டத்தட்ட முந்நூறு வீடு இருக்குன்னா ஒரு ஐம்பது ஆண்கள் அல்லது முப்பது ஆண்கள் தான் ஊர்லயே இருப்பாங்க. மித்த ஆண்கள்லாம் வேலை காரணமாக வெளியூர் போயிடுவாங்க, எப்பயாவது தான் வருவாங்க. வயசான ஆண்கள் தான் ஒரு நாற்பது ஐம்பது பேர் அந்த ஊர்ல இருப்பாங்க. பெண்கள் தான் மித்தபடியாக ஃபுல்லாக இருந்து நிர்வாகம் பார்க்கறது, ஊரை நிர்வாகம், வீட்டை பார்க்கறது, விவசாயம் பார்க்கறது எல்லாமே அந்த ஊர்ல பெண்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆண்களே ரொம்ப குறைவு. அப்படி இருந்தாலும் வந்தாலும் அவங்களுக்கு சரியான முறையில் அவங்க இருக்கிறதுல வேலை காரணமாகவும் மற்ற காரணமாகவும் வெளில போயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஊர் கிராம தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வத்தில் ஆண் தெய்வம் பலவீனமாக இருக்கிறதும் ஆண் தெய்வத்தினுடைய வழிபாடு குறைவாக இருக்கிறதும், இப்போ ஊரே சீனிச்சு போயிருக்கு. ஊர் வந்து செழிப்பாக இல்லை, எல்லாருக்கும் ஒரு விதமான மன கஷ்டம், பொருளாதார கஷ்டம் எல்லாமே இருக்குது. அதுக்கு காரணம் அடுத்தவங்களை பற்றிய ஒரு கெடுதலான மனோபாவத்தில் வழிபடக்கூடியவர்கள் அதிகம், தான் நல்லா இருக்கணும்னு வேண்டக்கூடியவங்க குறைவு. இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது, பர்சன்டேஜில் அதிகம். இந்த ரெண்டையும் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு பரிகாரமாக பார்த்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீட்டில் இருந்தும் இந்த ஊர் கிராம தெய்வம் முப்படாதி அம்மனுக்கு டெய்லி அரை லிட்டரோ அல்லது நூறு பாலோ ஐம்பது பாலோ எல்லா வீட்டில இருந்தும் பால் கொண்டு வரணும். எல்லா வீட்டிலிருந்தும் பால் கொண்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து தீபம் போட்டு அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணணும். இது பண்ணும்போது அந்த ஆண் தெய்வத்துக்கும் முக்கியமாக தீபம் போட்டு டெய்லி ஒரு மாலை சாத்தி அந்த சொல்லமாட சாமியும் சேர்த்து கும்பிட்டுட்டே வரணும். அதற்கு பின்னால தான் பாலாலயம் பண்ணணும், அதுக்கு பின்னால தான் கும்பாபிஷேகம் பண்ணணும். அப்படி செஞ்சால்தான் இது சிறக்கும் அப்படின்னு பிரசன்னம் பார்த்து சொன்னேன். அதன் அடிப்படையில் அந்த ஊர் கிராம மக்களும் அதை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செஞ்சாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் இரநூத்தம்பது முந்நூறு வீட்டில் இருந்தும் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அன்னன்னைக்கு கொடுக்க முடியாதவங்க என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுடைய கட்டளையாக கொடுக்கணும். மித்த ஊர்க்காரவங்களுடைய பாலும் வரணும். அதாவது எல்லார் கைப்படவும் பால் அந்த அம்பாளுக்கு விட்டு அந்த அம்பாள் சாந்தி பெற்று அந்த ஆண் தெய்வத்துக்கும் ஆராதனை பண்ணி அதுவும் வளர்ச்சி அடைந்த பின்னால் பாலாலயம் பண்ணி கும்பாபிஷேகம் நடந்து ஊர் இப்போ சீரும் சிறப்புமாக செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறதுல மிக்க ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தைய கதை தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொன்னது எப்போ, அதுக்கப்புறம் என்ன பரிகார பிராயச்சித்தம் நடந்திருக்கு, இப்போ அது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு சொல்கிறதுக்கு கொஞ்சம் பழைய ஹிஸ்ட்ரியிலிருந்து வந்தால் தான் இது உங்களுக்கு சரியாக வரும் அப்படிங்கிறதுனால சொல்கிறதுக்கு உண்டானது. இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்வுலாம் இருக்குது. சில கோவில்களை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்குது. வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.